Good morning guys. Social media, எல்லா சோஷியல் மீடியாவிலையும் வந்து இப்போ ஒரு வீடியோ வந்து trending ஆகிட்டு இருக்கு. இது வந்து எல்லாருக்குமே தெரியும். அதுதான் அருண் செஞ்ச மிகப்பெரிய ஒரு எச்சத்தனமான கேவலமான ஒரு செயல் தான் வந்து இப்போ வந்து ஒரு வீடியோ வந்து trending ஆக ஆகிக்கிட்டு இருக்கு. நானும் bigg boss வந்து இத்தனை சீசன் பார்த்துருக்கேன். ஆனால் வந்து அருண் மாதிரி ஒரு கேவலமான எச்சத்தனமான ஒரு ஆளை வந்து சத்தியமாக நான் பார்த்ததே இல்லை. பொய், பித்தலாட்டம், இந்த அடுத்தவங்கள வந்து கேலி செய்கிறது, அடுத்தவங்க ஒருத்தரை வந்து அவருக்கு வந்து பிடிக்காட்டி அவங்கள எப்படியெல்லாம் பழி வாங்கலாம், எப்படியெல்லாம் வந்து யோசிக்கிற வந்து ஒரு மிருகத்தோட ஒரு கேவலமான ஒரு குணம் படைச்சவர் தான் இந்த டப்பா அருண். என்னென்னா நேற்று நைட்டு வந்து இவர் வந்து ரஞ்சித், விஷால், ராணவ் இவங்க 4 பேருக்கிட்டேயும் வந்து நைட்டு எல்லாருமே தூங்கின பிறகு பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, நம்ம வந்து பிரச்சனை இழுக்கணும், அதிகமாக வந்து ட்ரிகர் ஆகுறது வந்து யார், soundarya. சௌந்தர்யாவை வந்து ட்ரிகர் பண்ணி அவள் சண்டை போடுற போது அந்த சண்டையை வந்து பெருசாக்கி, நீ வந்து சண்டை போடு, நீ வந்து இதில் வந்து ஸ்கோர் பண்ணலாம், உனக்கு வந்து நான் வந்து சப்போர்ட்டாக கடைசியாக வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி ராணவுக்கு ஏற்றி விட்டுருப்பார். அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு கருத்து வேறுபாட்டில் வந்து முத்துவையும் சாச்சனாவையும் அந்த பொண்ணு வந்து எவிக்ஷன் ஆகி வந்து வெளியில் போயிட்டா, அந்த பொண்ணை பற்றியும் வந்து தப்பாக என்னமோ ஒன்று பேசியிருக்காரு. இது வந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாக வந்து trending இல் வந்துக்கிட்டு இருக்கு. bigg boss game இது என்னது, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நேருக்கு நேர் வந்து மோதணும். மோதி உன்னோட டேலண்ட்டை நீ அங்கே காட்டு, அதுதான் மக்களுக்கு பிடிக்கும். ஆனால் அருண் என்ன செய்கிறான்னா, தன்னோட மூளையில் உள்ள தனக்கு பிடிக்காத ஆட்களை பற்றி அடுத்தவங்கக்கிட்ட சொல்லி அடுத்தவங்கள வந்து தூண்டி விட்டு அவங்கள வந்து இவங்களோட சண்டை போட வச்சு அதை பார்த்து ரசிக்கிற ஒரு கேரக்டராக வந்து அருண் வந்து இருக்கார். இந்த மாதிரி ஒரு கேரக்டரை வந்து நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை சத்தியமாக bigg boss சீசன்ஸில். டப்பா அருண் வந்து ராணவை தூண்டி விட போயிட்டு தான் நேற்று வந்து அந்த soundarya அன்சிதா பிரச்சனையிலையுமே வந்து ranav வந்து ஓவர் ஆக்டிங் பண்ணி சௌந்தர்யாவை வந்து ரொம்ப ட்ரிகர் ஆக்கி ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ரெஜிஸ்டர் பண்ணி, அன்சிதாவை நீ அடித்த அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ரெஜிஸ்டர் பண்ணி அதை வந்து பெருசாக்கி விட்டார். அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கனாலுமே தெரியும், இங்கே எவ்வளோ பெரிய கலவரம் போகுது. ஆனால் வந்து அருண் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னா ஒரு ஓரமாக நின்று வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அதை தூண்டி விட்டதே அருண் தான். soundarya வந்து பாஞ்சு போயிட்டு கொடையை பிடிச்சது ஒரு விதத்தில் தப்பாக இருந்தாலுமே எதனால் அவங்க போயிட்டு பிடிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒர்க்கர்ஸ், ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிற ஒருத்தவங்க வந்து மழை வருது நனைகிறாங்க, அது வேலை டைம், மேனேஜர் வந்து உள்ளே போன்னு சொன்னால் வந்து அவங்க போகணும். ஆனால் அவங்க போகாமல் வேணும்னே நின்றுக்கிட்டு இருந்தாங்க. இதனால தான் soundarya போயிட்டு வந்து பிடிச்சிருப்பாங்க. கடைசியில் வந்து எல்லா பழியுமே வந்து soundarya மேலே தூக்கி போயிட்டாங்க. அப்பயும் வந்து அன்சிதா வந்து அவள் வந்து என்னை அடிக்கலை, கை வைக்கலை அப்படின்னு சொல்லியுமே ranav என்ன செஞ்சான்னா, இல்லை நீ அடித்த, நீ என்னை அடித்த, அன்சிதாவை அடித்த, உனக்கு ரெட் கார்டு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கான். என்னை பொறுத்தளவில் இந்த விஷயத்த வந்து சேது சார் வந்து எடுத்து பேசணும். ஆனால் வந்து soundarya வந்து பாஞ்சிக்கிட்டு போயிட்டு கொடையை பிடிச்சது தப்பு, அதுக்கும் வந்து அவர் ரோஸ்ட்டு கொடுக்கணும். ஆனால் இதுக்கு முழு காரணமான அருணை வந்து வச்சு செய்யணுங்கிறது வந்து என்னோட கருத்து. தயவு செஞ்சு மக்களே அவனுக்கு வந்து ஓட் போடாதீங்க. இந்த வீடியோ வந்து சேது சார் பார்க்குற வரைக்கும் ஷேர் பண்ணுங்க. சேது சார் பற்றியுமே வந்து இந்த arun வந்து நிறைய விஷயங்களை வந்து ஹவுஸ்மேட்ஸுக்கிட்ட சொல்லியிருக்கான். போன வீக்கெண்டில் கூட வந்து நீ வந்து சேது சாரை பார்த்து முறைச்சிருப்பார். ஆனால் வந்து அந்த டைமில் வந்து இல்லை நான் முறைக்கலைன்னு சொன்னார். ஆனால் வந்து ஜாக்லின்கிட்ட ஆமாம் நான் முறைச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம் வந்து சேது சார் வந்து நியாயத்தை கேட்க மாட்டார், எப்படி இருந்தாலும் என்னை ரோஸ்ட் பண்ணுவார் அப்படின்லாம் வந்து ஒரு பெரிய இவ்வளோ பெரிய ஷோ செய்கிற ஒரு ஹோஸ்ட்டை பற்றி ரொம்ப கேவலமாக தப்பாக இப்படியெல்லாம் பேசுகிற ஒருத்தனுக்கு சொல்லப்போனால் வந்து ரெட் கார்டு வந்து அருணுக்கு தான் கட்டாயம் வந்து கொடுத்தே ஆகணும். ரெட் கார்டு வந்து சௌந்தர்யாவுக்கு கொடுக்கணுமா இல்லை அருணுக்கு கொடுக்கணுமாங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.